அனைவருக்கும் மாலை வணக்கம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சாயந்தரம் நாங்கள் சரி மாடியை வந்து சுத்தம் பண்ணலான்னு வந்தோம். அப்படியே அவர் பூ பறிக்க ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னார். பண்ணிகிட்டே இருக்கோம். அப்படியே உங்கள் கூட வந்து இன்றைக்கி மே தினம் வாழ்த்துக்கள் சொல்லலாம்னு வந்திருக்கோம். அனைவருக்கும்
மே தின வாழ்த்துக்கள். உழைக்கும் வர்க்கங்களுக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
வெளியில் போய் தான் உழைக்கிறவங்களுக்கு தான் சொல்லி இல்லை, எல்லாருமே வந்து யாரெல்லாம் வந்து கடினமாக உழைக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே எங்களுடைய மே தின வாழ்த்துக்கள்.
முக்கியமாக பெண்களுக்கு உழைப்பாளர்கள் தின வாழ்த்துக்கள். ஆண்களை கூட வெளியே வேலைக்கு போகிறாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வயது ரிட்டையர்மெண்ட்டு உண்டு. அகவை வயதில் முதிர்வு பெறுவாங்க ரிட்டையர்மெண்ட்டு. ஆனால் மகள்களுக்கும் பெண்களுக்கு வீட்டில் இருக்கிற பெண்மணிகளுக்கு எப்பவுமே உழைப்பு நிற்கவே நிற்காது. ஏதாவது ஒரு விதத்தில் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கணும். அதனால் முக்கியமாக எல்லாம் அனைத்து பெண்கள், அதனால் அனைத்து மகளிர்களுக்கும் பெண்களுக்கும் உழைப்பாளர்கள் தின வாழ்த்துக்கள். இருந்தாலும் ஹவுஸ் ஒய்ஃப்ன்ற பெண்களுக்கு தான் வேலை அதிகம். யாரையும் சும்மா இருக்கீங்கன்ற வார்த்தையை யாரும் சொல்லிடாதீங்க. பெண்கள்லாம் நம்ம வீட்டின் கண்கள்ன்றது உண்மை தான். ஓகே, எனக்கு தெரிஞ்சதை நான் சொன்னேன். இன்னொரு விஷயம், இந்த வீடியோவில் ஷார்ட்ஸில் வந்து நாங்கள் காமெடி பண்ணுறதெல்லாம் சும்மா ஜஸ்ட்டு ஃபன்னு தான். அவள் என்னை அடிக்கிறது, கிண்டல் பண்ணுறது, நான் அவளை இது பண்ணுறது, அதெல்லாம் சும்மா ஒரு ஃபன்னுக்கோசரம் தான். அவனால் வீட்டில் serious ஆக எடுத்துக்காதீங்க.
அதை வந்து serious எடுத்துக்காதீங்க.
ஜஸ்ட்டு அந்த காமெடியை ஒரு சும்மா ஒரு கதாபாத்திரமாக பாருங்கள். யாரும் serious ஆக கொண்டு போக வேண்டாம். மனைவி புருஷன் அடிக்கிறதுலாம் சும்மா ஒரு ஃபன்னு தான். அதனால் serious ஆக வேணாம். ஒரு காமெடி சென்ஸு.
நானும் கிண்டல் பண்ணுவேன், அவரும் என்னை கிண்டல் பண்ணுற மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அதெல்லாம் வந்து நிறைய பேர் பார்க்கல போல இருக்குது. சரி விடுங்க, உலகம்னாலே ஏதாவது வந்து குறை சொல்கிறது தானே அவங்களுடைய வழக்கம். ஸோ அவங்க சொல்கிறவங்க சொல்லிகிட்டே இருக்கட்டும், நாம் நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஜெயிப்போன்ற நம்பிக்கையில் தான் நாங்கள் வீடியோ போட்டுட்ருக்கோம். எங்கள் வீடியோ தொடர்ந்து லைக் பண்ணுங்கள்.
மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
யாருமே வந்து லைக் பண்ண மாட்டேன்றீங்க.
கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக லைக் பண்ணுங்கள்.
நிறைய பேர் பார்க்குறீங்க ஷார்ட்ஸை, பட் லைக் பட்டன் இருக்கிறத மறந்துடுறீங்க. ஸோ லைக் கொடுத்தீங்கன்னா தான் எங்கள் வீடியோ நிறைய பேருக்கு வந்து வியூவில் போகும். அப்போ தான் எங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வீடியோ போட வந்து மோட்டிவேஷனாக இருக்குது.
லைக் பண்ணுங்கள், இல்லைன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்றாவது பண்ணுங்கள், அப்போ தான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நிறைய பேர் பார்க்குறீங்களேங்கண்டி யாரும் வந்து அதை பண்ண மறந்துடுறீங்க.
ஏதாவது தப்பாக இருந்தால், பிழையாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.
அதையும் வந்து எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் வந்து நாங்கள் அதை திருத்திக்க முயற்சி பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.